குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே 1ஆம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு 2 5ஆம் அதிபதி குரு. 2 5க்கு உண்டானவர் 7ஆம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறார். விசாகம் அனுஷம் கேட்டை, விசாகம் அனுஷம் கேட்டை அடங்கிறது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறார். இதை விட ஒரு சிறப்பான நேரம் மீண்டும் வருவதற்கு 12 ஆண்டுகள் ஆகும். மாமாங்கோன்னு பேர் அதுக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அங்கே வருவார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற குரு இப்போ வந்திருக்கார். திருமண தடை அகலும், புத்திர பாக்கியம். ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறோம், குழந்தை குழந்தை குழந்தை, தனம் தனம். அது ரெண்டுத்துக்கு அதிகாரி குரு, புத்திரகாரகன் தனகாரகன். இந்த ரெண்டுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற இடத்த பார்க்கச்சு அது அபிவிருத்தி ஆகுது, அவ்வளோதான். 11ஆம் இடத்தையும் ராசியும் 3ஆம் இடத்தையும் பார்க்குறார். 11th house லாபஸ்தானம் ராசி. ராசின்றது இந்த ஜாதகத்தினுடைய உடம்பு, உடம்புல உள்ள பிணி, கஷ்டம், மருத்துவ சிகிச்சை எல்லாத்தையும் கியூரபிள் ஆக்கிறார் குரு பார்வையால். அப்போ ஜாதகத்திலே 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இவருக்குள்ள சக்தியை வெளிப்படுத்த இடத்தை பார்க்கிறார். சகோதர ஒற்றுமையை அதிகமாக்குறார். உடன் பிறந்தவர்களோடு உள்ள கசப்பு, மூத்த சகோதர பாவம் இளைய சகோதர பாகத்தையும் குரு பார்க்கிறார். 11ஆம் இடம் 3ஆம் இடம். டேங்கப்பா, விருச்சிக ராசிக்கு எவ்வளோ சந்தோஷமான நேரம் பார்த்தீங்களா? அண்ணன் தம்பி, அக்கா தங்க, யாராக இருந்தாலும் அவர்கள் உள்ள பகை அகலும், ஒற்றுமை அதிகமாகும், பாசம் அதிகமாகும். சத்தியமான இடத்த பார்க்குற, சத்தியமான பேர் குரு, சத்தியமான இடத்த பார்க்குற, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவார். சூப்பரான இடத்துல கல்யாணம் நடக்கும். நல்ல பண வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதி அவர், தனஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி, நல்ல குழந்தையை கொடுப்பார். திருமண தடை அகலும், நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், பர்மனெண்ட் ஆகலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டக்குன்னு பர்மனெண்ட் ஆகிடும். இந்த வேலை பிடிக்கல, நம்மளுடைய திறமைக்கு இங்கே சரியான தீனி போடலன்னா நல்ல இடத்தில் வேலையை கொடுத்து அதிக வருமானத்தை கொடுத்து உங்களை வெளிநாடு போகணுன்னு ஆசையாக இருக்குது. இப்போ விருச்சிக ராசிக்காரில் வேலை பார்க்கறதுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற இடத்துக்கு குரு பகவான் வந்து அவர் பார்க்கிறாருன்னா அதற்கான முயற்சி செய்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அவரால் நன்மை ஏற்படும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறார். இப்போ பாருங்கள், புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிற, புத்திரஸ்தானாதிபதினு குரு சொன்னோம். களத்திரஸ்தானத்தில் இருக்கிற 7ஆம் இடத்துல குழந்தைகளுடைய வாழ்க்கை சீராகும், குழந்தைகளுடைய வாழ்க்கை முன்னுக்கு வரும், அவர்கள் மேல் நோக்கி போகின்ற வாய்ப்பு கொடுக்கும், உயர்ந்த கல்வியிலே அவர்களை தேர்ச்சி பெற வைக்கும், உயர்ந்த கல்வியில் உயர்ந்த ஸ்தானத்தை அடைய வைக்கும். இவர்களுடைய குழந்தை சீரோடும் சிறப்போகும் வாழ்வார்கள். இப்போ கல்யாண வயசில் ஒரு குழந்தைன்னா கல்யாணம் பண்ணிடலாம். அந்த அந்த குழந்தைக்கு ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்க வச்சிருவார். இப்போ பாருங்கள், விருச்சிக ராசிக்கு எவ்வளோ பாருங்கள், புத்திரஸ்தானாதிபதி அவர், தனஸ்தான குடும்பத்தில் உள்ள கசப்புகளை எடுக்க போகிறார், தன அபிவிருத்தி பண்ண போகிறார், நிம்மதியை கொடுக்க போகிறார், ஹெல்த்தை க்யூர் ஆக்க போகிறார், உடம்பை பார்க்குறார். சந்திரன் வந்து ராசியில் நீச்சப்படுறார், சரீரத்தில் நீச்சப்படுகின்றவரை குரு பார்க்கின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுடைய நோய் பிணியை போக்குகிறார். நல்லா சாப்பிட வைப்பார், நல்லா தூங்க வைப்பார். தூக்கம் இன்றியமையாதது, உணவு இன்றியமை. என்ன சாப்பிடுன்னு சொல்ல, உணவு ஆகாரம், பசிக்கு ஆகாரம் பரிகாரம், பசிக்கு ஆகாரம் பரிகாரம்னு சொன்னார் பாருங்க. எப்படி பாருங்க, தாக சாந்தின்னா தாகத்துக்கு என்னடான்னா தண்ணி குடின்றான். சிரம பரிகாரம்னா சிரமத்துக்கான பரிகாரம் தூக்கம். 2 மணி நேரம் நல்லா தூங்கி இருந்தோடனே டயர்ட்னஸ் போயிருந்தா, சாப்பிட்டா பசி போயிருந்தா, பசிக்கு ஆகாரம் பரிகாரம்னு சொன்ன எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்க பாருங்க. நமக்கு ராசி குரு பாக்கிச்சு இதெல்லாம் ஓடி போயிடும், ரசப்பே போயிடும். இப்போது ராசியை குரு பாக்கிச்சு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறார், வருமானத்தை அதிகமாக்குவார். எதுவுமே பணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. பைசா அதிகமாகும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாகும், சந்தோஷம் அதிகமாகும், வேலை வாய்ப்பில் நிம்மதியை கொடுப்பார், ப்ரமோஷனை கொடுப்பார். ஒரு ஆள் விவசாயம் பண்ணுறார், 10 ஏக்கரை நல்லா இருக்குது, 3 ஏக்கராக்கு மேலே அவரால் பயிர் வைக்க முடியலன்னா இப்போ குரு 7ல் வந்து பார்க்கச்சு விவசாயத்தில் அபிவிருத்தியை கொடுப்பார். 10 ஏக்கரம் பயிர் பண்ண வச்சுருவார். இதுதான் அந்த இடத்துக்கு அனுப்புவார். நிலம் விற்பனையாளர், வாங்கி விற்கிறவர், இல்லை கைமாற்றி விடுறவர், புரோக்கர் அப்படி சொல்லலாம் இல்லையா, அவருக்கு நல்ல வாய்ப்பை கொடுப்பார். பூமிக்கு அதிபதி செவ்வாய் அந்த வீட்டுக்காரர். அதே மாதிரி கட்டடம் கட்டி விற்கிறாங்க, நிறைய கட்டடம் கட்டி விற்கிறாங்கன்னா 30 மாடி 40 மாடிலாம் கட்டு விற்றதெல்லாம் கட்டினதெல்லாம் விற்று போடும். இந்த நேரத்தில் 1/5க்கு மேலே விருச்சிக ராசிக்கு எல்லாருக்கும் வீடு விற்று போயிடும். அப்பா அப்படின்னும். சரி சார், வேலையே இல்லை, பணம் நிறைய இருக்குன்னா வெளிநாடு சுற்றி பார்க்கறதுக்கான போயிட்டு வர வைக்கும். ஒரு 15 நாள் டூர், 20 நாள் டூர், அதை மாதிரி சுற்றி பார்க்க வாய்ப்பு கொடுக்கும். இதுதான் விருச்சிக ராசிக்கு நற்பலன்கள். நல்லா சாப்பிட வைக்கும், நல்லா தூங்க வைக்கும். இதை விட வேற என்ன சிறப்பு? நிம்மதியை கொடுக்குற இடத்துக்கு குரு பகவான் வந்து நிம்மதிக்கான இடத்த பார்க்கிறார். இதுதான் சீர் சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் விருச்சிக ராசிராயர்கள் நன்றாக இருப்பதற்கு.